இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
நான் விட்டுட்டு போய் குப்பை இல்லைன்னா திரும்பி திரும்பி வந்துகிட்டு இருக்கோம். மனுஷனை வெறுத்து போயிடுவான்.
நீங்க சம்பாதிக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த லாஸ் நீங்க எதுல சம்பாதிப்பீங்க?
நல்லா சம்பாதிச்சது சம் லாபத்துல தான் அது நஷ்டம், நஷ்டத்துலலாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் இல்லை சார். ம் அதனால
இது இது என்ன இது என்ன வேலை?
ஏம்பா விற்கக்கூடாத பொருள்னு சொல்லும்போது ஏன்பா வாங்கி விற்கிறீங்க? எல்லாருமே விட்டுருங்க வியாபாரம், அத்தனை பேருமே விட்டுருங்க வியாபாரம். அவர் விற்கிறாரு, நீ விற்கிற, நீ விற்கிறேன்னு அவர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைய தினம் பத்து பேரூராட்சிகள், நான்கு நகராட்சிகளில் ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழிகள் விற்பனை செய்கின்ற மொத்த வியாபாரிகளுடைய கடைகள் ஆய்வு செய்யப்பட்டு ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழி பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. தற்போது வரை சுமார் பத்து டன் அளவிலான பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த ஆய்வின் போது காலாவதியான உணவுப் பொருட்களும் கண்டறியப்பட்டிருக்கின்றது. தற்போது உணவு பாதுகாப்பு அலுவலர் அவர்கள் அந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அலுவலர்களும் நகராட்சி பணியாளர்கள், அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களும் இப்பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரபல நிறுவனங்களோட ஃபுட் ப்ரோ பொருள்களும் பார்த்தீங்கன்னா கலப்பட பொருட்கள் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்து வந்து அந்த சம்பந்தப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்படும் போது அந்த நிறுவனங்களுக்கும் வந்து அறிக்கை அனுப்பப்படுமா? அதை பற்றி.
கண்டிப்பாக அவர்களுக்கும் அறிக்கை அனுப்பப்படும். உணவு பாதுகாப்பு அலுவலர் மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.